எதெல்லாமா பச்சையா சாப்பிட உகந்தது?
பச்சையாக சாப்பிட உகந்தது காய்கறிகள் கிடையாது. மண்ணில் போட்டு அதில் வந்து போடுற உரங்கள் வந்து ஜாஸ்தி. அதுவும் நம்ம விவசாயிகள் நிறைய வளரணுன்றதுக்காக கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே போட்டுருவாங்க.
ம்.
இப்போ அஞ்சு பர்சன்ட் போடணுன்னா இவங்க பதினஞ்சு பர்சன்ட் போடுவாங்க.
ம்.
அதனால் நம்ம அதை அதை நம்ம சொல்ல முடியாது. நான் சாப்பிட்ணுன்னா மரத்துலேருந்து நட்ஸு சாப்பிட்லாம்.
ம்.
மேலே வருதில்ல, மரத்துக்கு மேலே இருக்கிற ப மாம்பழங்கள் சாப்பிட்லாம்.
ம். ஓகே.
நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் டெய்லி சாப்பிட்டா டாக்டரை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. ஆப்பிள் சாப்பிட்டா நோய்கள் தடுக்கும். தலைவலி, எனக்கு தெரிஞ்சு தலைவலிக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா தலைவலி குறைஞ்சிடும்.
என்ன சொல்றீங்க? ஓ!
இதெல்லாம் நான் என் அனுபவத்திலேயே சொல்கிறேன். தலைவலி அதிகமாக இருக்குது, ஒரு ஆப்பிள் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அது தலைவலி குறைஞ்சிடும்.
ஓ!
அதுக்கு வந்து நான் காஃபி குடித்து நான் ஆஸ்பிரின் போட்டுக்கணும், அம்மா இல்லைன்னா நவால்ஜன் போட்டுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கரெக்ட்.
ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா தலைவலி குறைஞ்சிடும். இது நான் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்ணும். முகத்தில் சுருக்கங்கள் வராது.
ம்.
நோய் தடுப்பு சக்தி ஆற்றல் அதிகரிக்கும். புற்றுநோய் தடுக்கிற ஆற்றல் நெல்லிக்காய்க்கு இருக்குது. அதெல்லாம் மரத்தில் வர்றது தானே.
கரெக்ட்.
நான் சொல்கிறது பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்குதுல்ல உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி இதுங்கள்லாம் வந்து அப்படி பச்சையாக சாப்பிட.
ம்.
இந்த வேர்க்கடலை கூட
உரம் எல்லாத்தையும் வாங்கிட்டு கீழ வளருது. பூமிக்கு கீழ அடியில வளர்றது எதுவுமே.
கீழே வளர்றதுக்கு நம்ம வந்து சாப்பிட பச்சையாக சாப்பிட. இப்போ வேர்க்கடலை கூட நம்ம வாங்கி பச்சையாக சாப்பிடக்கூடாது.
ஓகே.
அதை வேக வச்சோம்னா நம்மளுக்கு ஒன்று அப்படி தானே சாப்பிட்றோம்.
அவிச்சு.
வேக வைக்கிறோம் இல்லை வறுக்கிறோம்.
ம். ம்.
யார் பச்சையாக சாப்பிட்றாங்க? இப்போ தான் புதுசாக இவங்க கண்டுபிடிச்சாங்க. எந்த காய்கறியும் பச்சையாக சாப்பிடக்கூடாது. சாலட் கூட அந்த மாதிரி கொடு வைக்கக்கூடாது.
ம்.
நான் எங்கேயாவது போய் யாராவது வச்சாங்கன்னா கூட நான் சாப்பிடாம கம்முன்னு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சமைச்சு வேணும்னு கேட்க முடியாதுல்ல.
கரெக்ட்.
அதனால் அதை அப்படியே விட்டுட்டு கம்முன்னு என்ன இருக்குதோ, வெந்தது எதுன்னு இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.